ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி டோல்கேட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நாங்குநேரி டோல்கேட்டுக்கு கொஞ்சம் முன்னால் பாருங்கள், நாங்குநேரி டோல்கேட்டு வந்து நேராக தெரியுது. ஃபோர் வேலேருந்து கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டர் ஆலடிப்புதூர் ஃபோர் வே பார்க்குறீங்க. ஃபோர் வேலேருந்து ஆலடிப்புதூர் ஒரு 2-2.5 கிலோமீட்டர் வரும். இந்த ஆலடி புதூரில் தான் இந்த 200 ஏக்கர் செம்மண் நிலம் விவசாயத்துக்கு ஏற்ற இடமும் சோலார் போடுவதற்கு ஏற்ற இடமுமாக உள்ளது. ஆக்சுவலி இது வந்து ஒரு விவசாய நிலம். நான் இப்போ நின்று வீடியோ எடுக்கிற இடம் வந்து குளம், குளத்தோட கரையில் நின்று எடுக்கிறேன் பாருங்கள். இது வந்து அந்த ஃபோர் வே டோல்கேட் ஃபோர் வேலேருந்து வரக்கூடிய ரோடு. குளத்தோட கரையில் தான் நிற்கிறேன் பாருங்கள். இது குளம். குளத்துக்கு அடுத்து என்ன பார்க்கிங்களா, இடதுபுறமாக இடதுபுறம் வேலி அப்படியே நேரே அந்த பனை பக்கம் வரைக்கும் உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். ஒரு 200 ஏக்கருக்கு உள்ளாக வரும் பாருங்கள். ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய வலதுபுறமாக இருக்கக்கூடிய வேலி போட்டிருக்க இடம்தான். ஒரு 200 ஏக்கர் வரை வரும். ஒரே கையெழுத்து, ரெண்டு பாதை இருக்குங்க. நீங்கள் நம்ம என்ன பார்க்கக்கூடிய பாதை ஒன்று, இது போக உங்களுக்கு நம்ம அந்த டோல்கேட்லேருந்து வரும்போது இடதுபுறமாக கட் பண்ணி போகும்போது உங்கள் பிளாட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. அதிலிருந்து ஒரு பாதை இந்த லேண்டோட பேக் சைடு வந்து டச் ஆகுது. ஸோ இந்த லேண்டோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 12,000 ரூபா கேட்காங்க. ஒரு நேரத்தில் இதெல்லாம் ரொம்ப சீப் ரேட்டில் இருந்து ரொம்ப மிக விலை குறைவாக இருந்த இடங்கள் தான் இன்றைக்கி இந்த மாதிரி விலை ஏற்றங்கள் வருது. ஆனால் உங்களுக்கு வந்து இது 10 வரைக்கும் நாங்கள் எங்களுடைய தரப்பில் வந்து நாங்கள் 10 ரூபா வரைக்கும் நாங்கள் பேசி பார்த்துருக்குறோம். முடியலாம், 10க்கும் முடியலாம், 9க்கும் முடியலாம். அது வந்து உங்களுடைய பேச்சை பொறுத்து இருக்குது, நீங்கள் அவங்ககிட்ட என்ன இது பண்ணுறதை பொறுத்து இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். குளத்தோட ஓவர்ஃப்ளோ தண்ணி மறுகால் அந்த வந்து ஆகும் பாருங்க, ஓவர்ஃப்ளோ, அது நம்ம லேண்டோட உள்பகுதியில் தான் ஆகுது. ஸோ அது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் விவசாயம் செய்கிறவங்களுக்கு. குளமாக இருந்தால் கரந்தநீர் எஸ்எஸ் மிக அருகாமையில் உள்ளது, 110/33 kV. So இதை விவசாயத்துக்கும் பயன்படுத்திடலாம், நீங்கள் சோலாருக்கும் பயன்படுத்திடலாம்.
பனைமரம் நிறைய உள்ள நிற்கிது, நிறைய பனைமரம் நிற்கிது. ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். விலையில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்வாங்க. அவங்க கேட்குறது உங்கள்கிட்ட சொல்கிறேன். Okay, thank you.